இது எல்லாமே இங்கே உள்ள அரிய வகை பழங்கள். இது வந்து ஆரஞ்சு, மலை ஆரஞ்சு, பம்பளி மாசுன்னு சொல்லுவாங்க. இது உரிச்சு ஆரஞ்சு சோளை மாதிரி பெருசு பெருசாக இருக்கும், பெரிய பெரிய சோளையாக இருக்கும். இது ரமுட்டான், ரமுட்டான் பழம். இதில் வந்து நிறைய குவாலிட்டி வரும். புளிப்பு வரும், இனிப்பு வரும், புளிப்பு இனிப்பு கலந்து வரும். இது ரம்டானில் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது சதையில் ஒட்டாது, அப்படி கொட்டை தனியாக வரும். ரம்டானில் வந்து 20 வகை இருக்கும். பட்டுன்னு சொல்லுவாங்க, ஒட்டுக்காய், பட்டு, நாடு, எல்லோ ரம்டான், சீட்லெஸ்ஸு, சீடு நிறைய இருக்கும். இது மாம்பழத்துல காட்டு மாம்பழம், மலையில் உள்ள மாம்பழம். எல்லோ பேர்த்தம்பழம் இருக்குது, பேரிச்சம்பழம். இது வந்து க்ரீன் ஆப்பிள், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இது வாட்டர் ஆப்பிள். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்னா உங்களுக்கு நீர் கடுப்பு, கல்லடைப்பு, உடம்பு சூட்டெல்லாம் தணிக்கும், குளிர்ச்சி. இது ஃபேஷன் ஃப்ரூட்டு, நம்ம சாக்லேட் மாதிரி இருக்கும், ஐஸ்கிரீம் மாதிரி உள்ள விதை விதையாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். இது ஐனி பலாப்பழம். இதை உரிச்சிங்கன்னா பலாச்சோளை குட்டி குட்டி அங்கிட்டு வந்துருங்க, வண்டி வரும், குட்டி குட்டி சொலையாக இருக்கும். இந்த மருத்துவ குணம் உள்ளது. பன்னீர், பன்னீர் கொய்யா. இது உப்பு மிளகாப்பொடி வச்சு சாப்பிடணும், புளிப்பு இனிப்பு எல்லாம் இருக்கும். இது மங்குஸ்தான். மங்குஸ்தான் வந்து ரொம்ப கூலிங், ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி உள்ள இருக்கும். 6.